உண்மையிலேயே நாம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டிய சந்தோஷமான விஷயம் என்னவென்றால், இந்த ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு ஓய்வு பெற்றவர்களுடைய பென்ஷனை பேசி முடிப்பதற்கான இந்த காலகட்டத்தை விட்டால் பின்னாடி காலகட்டம் எல்லாம் அப்படிப்பட்ட சூழ்நிலை என்பது உருவாகி இருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு உள்ளவர்களுக்கு புதிய பென்ஷன் திட்டம் என்று அறிவித்து புதிய பென்ஷன் திட்டம் என்று இந்தியா பூரா போயிட்டாங்க. இந்த புதிய பென்ஷன் திட்டத்தில் உங்க எல்லோருக்கும் தெரியும், நாம் நம்முடைய பென்ஷன் எப்படி பன்னெண்டு பர்சன்டேஜ் மேனேஜ்மெண்ட் கான்ட்ரிபியூஷன், பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து நம்ம பங்கு தொகை. நம்முடைய பன்னெண்டு சதவீதத்தை நாம் பணி ஓய்வின் போது வாங்கிவிட்டோம். நிர்வாகம் போட்ட பன்னிரண்டு சதவீதத்தை வைத்துத்தான் இந்த ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகின்றது. ஆனால் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு சேர்ந்தவர்களுக்கு பத்து சதம் நிர்வாகம் போடும், பத்து சதமானம் தொழிலாளர்களிடம் பிடித்தம் செய்வார்கள். இந்த பத்தும் பத்தும் இருபது சதத்தை வைத்துக் கொண்டு ஓய்வூதியம் கொடுப்பது என்பதுதான் திட்டம். இந்த ஓய்வூதியம் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவன ஊழியர்கள் எல்லாரிடமும் பத்து பத்து சதவீதத்தை பிடித்து இந்த பென்ஷனை கொடுப்பதற்கு நமக்கு பென்ஷன் ட்ரஸ்ட் இருக்கிற மாதிரி இந்திய அளவிலே P F R D A என்ற pension fund regulatory and development authority என்ற ஒரு அத்தாரிட்டியை மத்திய அரசாங்கம் உருவாகி இருக்கிறது. அந்த அத்தாரிட்டி இந்த பணத்தை பூரா வாங்கி பங்கு சந்தையில் விட்டு கொடுக்கிறது தான் திட்டம். நான் ஏற்கனவே நம்முடைய சிஐடி சார்பாக நீ வந்து இப்படி பிடித்தம் செய்யக்கூடிய பணத்தை பிஎஃப்ஆர்டிஏக்கு அனுப்பக்கூடாது, நீ எங்களுக்கு வந்து எங்க திட்டம் என்பது ஒப்பந்தப்படியான திட்டம், எனவே ஒப்பந்தப்படியான திட்டம் என்ற அடிப்படையில் ஒப்பந்தப்படியான பென்ஷன், இந்த பென்ஷன் இவங்க கான்ட்ரிபியூஷன் கொடுத்தா தான் இந்த பென்ஷன் ட்ரஸ்ட்ல ஏன் காசு இல்லை? இந்த திட்டப்படி ஒரு தொழிலாளி ரிட்டையர்ட் ஆனா ஒரு தொழிலாளி வேலைக்கு வருவாரு, ரிட்டையர்ட் ஆகிற தொழிலாளி பென்ஷன் வாங்குவாரு, வேலைக்கு சேர்ந்த தொழிலாளி பென்ஷன் ட்ரஸ்டுக்கு கான்ட்ரிபியூஷன் கொடுப்பார். இப்போ தொண்ணூறாயிரம் தொழிலாளி மாதா மாதம் இதுக்கு பணம் கொடுத்து கொண்டிருந்தால் பென்ஷன் ட்ரஸ்ட்ல பணம் இருக்கும். ஒன்னு நாள் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு உள்ளவன நீ அந்த பென்ஷன் ட்ரஸ்ட் விட்டு கழட்டி விட்டான். அப்ப பென்ஷன் ட்ரஸ்ட்ல காசு வந்து இல்லாம போயிடுச்சு. இப்ப இப்படி இல்லாம போனதுக்கு காரணம் அரசாங்கம் இப்படி கழட்டி விட்டது. நம்ம சிஐடி சார்பாக உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டு நீ வந்து இதை பிஎஃப்ஆர்டிஏக்கு அனுப்பக்கூடாது, இதை தனித்தொகையாக வைக்க வேண்டும். அதே போல ஒன்னு நாள் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலைக்கு சேர்ந்து மரணம் அடைந்த ஊழியர்களுடைய குடும்பத்திற்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று இடைக்கால தீர்ப்பை நிர்வாகம் வழங்கியது, கோர்ட் வழங்கியது. அந்த இடைக்கால தீர்ப்பை இதுவரை நிர்வாகம் அமல்படுத்தவில்லை. இப்ப கோர்ட்ல வழக்கு முடிகிற நிலையில் இருக்கிறது.
இதுக்கிடையில் தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்தளவில் இவன் பிஎஃப்ஆர்டிஏக்கே போகல. ஒரு அறுபதாயிரம் கோடி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய பிடித்தம் செய்யப்பட்ட பணம் தமிழ்நாடு அரசின் கையிலே இருக்கிறது. அவன் கொண்டு போய் அதை எல்ஐசியில டெபாசிட் பண்ணி அதுல இருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் லோன் வாங்கிட்டாங்க. அரசு ஊழியர்களுக்கும் பென்ஷன் இல்லை, ஆசிரியர்களுக்கும் பென்ஷன் இல்லை, யாருக்குமே இல்லை. இப்ப இந்த காலகட்டத்தில் இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு எதிராக நாடு தழுவிய கிளர்ச்சிகள் நடந்தது. அரசாங்கம் ஒரு கட்டத்தில் என்ன செய்யறான், சரி இதை சமாளிப்பதற்காக நிர்வாகத்தினுடைய பத்து சதவீத கான்ட்ரிபியூஷன் என்பதை பதினான்கு சதவீதமாக மாற்றினான். அதே போல இதிலிருந்து லோன் பெற முடியாது என்பதை மாற்றி இருபத்தைந்து சதவீத லோன் வந்து வாங்கிக்கலாம். இப்ப இந்தியா பூரா புதிய பென்ஷன் திட்டத்தில் இருக்கிறவனுக்கு மேனேஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய கான்ட்ரிபியூஷன் பதினாலு பர்சன்டேஜ். அவன் வேணும்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் லோன் வாங்கிக்கலாம். அறுபது சதவீதம் அவன் ரிட்டையர்ட் ஆகும்போது பணம் திருப்பி இப்படிலாம் சில மாற்றங்கள் புதிய பென்ஷன் திட்டத்தில் வந்துருச்சு. ஆனால் இந்த மாற்றங்கள் எதுவுமே தமிழ்நாட்டில் வரல. இருந்த பன்னெண்டு பர்சன்ட்டும் போச்சு. அவன் சொன்ன பதினாலு பர்சன்ட்டும் இல்ல, பத்து பர்சன்ட் வச்சுக்கிட்டு லோனும் கொடுக்க மாட்டேங்கிறான். ரிட்டையர்ட் ஆகும்போது இப்ப என்ன, ஒன்னு நாள் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு ரிட்டையர் படிக்க சேர்ந்து ரிட்டையர் ஆனவங்களுக்கு நான் பணம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு முப்பத்தெட்டு கோடிக்கு ஒரு ஜீவோவை போட்டு அவனுக்கு பாதி பணத்தை தான் கொடுக்குறான். அந்த பாதி பணத்தை கொடுக்கறதுக்கும் கேஸ் போட மாட்டோம்னு எழுதி வாங்குறான். இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்படிதான் அந்த புதிய ஓய்வூதிய திட்டத்திலே பிரச்சனை இருந்த காலகட்டத்திலே தான் நாடு தழுவிய போராட்டம் நடைபெற்றது. எலெக்ஷனுக்கு முன்னாடி இருபது லட்சம் மத்திய மாநில அரசு ஊழியர்கள் டெல்லியில திரண்டாங்க. திரண்டு இந்த புதிய பென்ஷன் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று கோரினார்கள்.